நீங்கள் ஒரு ஐபோன் பாவனையாளராக இருந்தால் இந்த வீடியோக்கு வந்து எஸ் என்று கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லை என்று சொன்னால் நோ என்று கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சாம்சங் போனோ அல்லது வேறு ஆண்ட்ராய்ட் ஃபோன் ஏதாவது பாவிக்கிறதாக இருந்தால் நோ என்று கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஃபோன் பாவிக்கிறதாக இருந்தாலும் இந்த தகவல் வந்து உங்களுக்கு முக்கியமானது. ஏனென்று சொன்னால் இது வந்து முழுக்க முழுக்க ஐபோன் ஆப்பிள் கம்பெனியை பற்றின தகவல். பொதுவாக வந்து ஒவ்வொரு வருஷமும் ஐபோன் புதுசாக ரிலீஸ் ஆகும்போது நாங்கள் என்ன சொல்லுவோம்? ஓகே, ஐபோன் ரிலீஸ் ஆகுது, நாங்கள் இனி எங்களோட கிட்னியை விற்கணும், எங்களோட வீட்டை விற்கணும், சொத்து பத்துகளை விற்று தான் ஐபோன் வாங்கணும் என்று சொல்லி நாங்கள் பொதுவாக கதைப்போம். ஏன்னு சொன்னால் அதுதான் உண்மை. அவ்வளவு எக்ஸ்பென்சிவானது ஐபோன், எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆப்பிள் கம்பெனி என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஐபோனையும் அல்லது ஆப்பிளினுடைய ஏனைய ப்ராடக்ட்ஸ்களையும் வந்து குறைஞ்ச விலையில கொடுக்கணுமென்றதுக்காக, கவனிங்க, குறைஞ்ச விலையில கொடுக்கணுமென்றதுக்காக ஆசிய நாடுகளில் தான் அதனுடைய பிரதானமான உற்பத்திகளை வச்சிருக்குது. அதில் மிக முக்கியமான நாடு சைனான்றது எங்களுக்கு தெரியும். சைனால தான் வந்து ஐபோன் அசம்பிள் பண்ணப்படுறது. இப்போ கொஞ்சம் வருடங்களாக இந்தியாவிலேயும் வந்து அசம்பிள் பண்ணுறது, உற்பத்தி செய்கிறது எல்லாமே வந்து இந்தியாவிலே நடக்குது. எதுக்காக ஆசிய நாடுகளை ஆப்பிள் கம்பெனி தெரிவு செய்யுது என்று சொன்னால் விலையை வந்து குறைச்சி கொடுக்கறதுக்கு என்று சொல்லி. எனவே ஆசிய நாடுகளில் உற்பத்தி செய்துமே கூட எங்களால் ஐபோனை வாங்க முடியலை, ஐபோன் இவ்வளவு எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இவ்வளவு விலையாக இருக்குது, கிட்னியை விற்க வேண்டி இருக்குது, இதுதான் நிலப்பாடு. அப்படி இருக்கும்போது இப்போ ஆப்பிள் கம்பெனி முடிவெடுத்திருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா உற்பத்தி பொருட்களையும் வந்து அமெரிக்காவுக்கு மாத்திரன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண போயினோம். அப்படி என்று சொன்னால் ஐபோனினுடைய விலை வந்து இன்னும் பல மடங்கு அதிகரிக்குமா என்றது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வியாக இருக்குது. இனி நாங்கள் ஐபோன் வாங்குறதா இருந்தால் பக்கத்தில் இருக்கிற எங்களுடைய நண்பருடைய கிட்னியையும் சேர்த்து விற்க வேண்டி வரப்போகுது. எனவே என்னதான் நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் பெறப்போகுதுன்றது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போல அன்றன்றாடம் இந்த உலகத்தில் எங்களை சுற்றி என்னெல்லாம் நடக்குது, என்னென்ன முக்கியமான சம்பவங்கள் எல்லாம் நடக்குது, அண்டைக்கு எது பேசு பொருளாக இருக்குது, இந்த மாதிரியான உலக விஷயங்களை தொகுத்து உங்களோட பகிர்ந்து கொள்றதுதான் இந்த சேனலினுடைய நோக்கம். எனவே ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். எனவே இந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். ஐபோன் வந்து பிரதானமாக அசம்பிள் பண்ணப்படுற நாடு எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் சைனா. எங்கள் எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ஐபோனை வாங்கி பெட்டியை திருப்பி பின்னுக்கு கீழே பார்த்தோம்னு சொன்னால் அசம்பிள்ட் இன் சைனா அல்லது மேட் இன் சைனா என்று இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் வருடங்களாக இந்தியாவிலேயும் வந்து அசம்பிள் பண்ணப்படுது. ஒரு சில பார்ட்ஸ்கள் வந்து இந்தியாவிலேயும் உற்பத்தியும் செய்யப்படுது. அப்போ எங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால் ஐபோனினுடைய பிரதானமான இரண்டு நாடுகள், ஒன்று சைனா, மற்றது வந்து இந்தியா.
ஆனால் இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முதல் ஐபோனினுடைய ஆப்பிள் கம்பெனியினுடைய CEO Tim Cook அவர்கள் பக்கத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களையும் வச்சுக்கொண்டு முக்கியமான சில அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தவர். முக்கியமான சில அறிவிப்புகள் என்ன சொன்னவர் என்று சொன்னால், சுருக்கமாக சொல்ல போனால் ஐபோன் கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவை நோக்கி நகர்கிறது. உலக நாடுகளிலிருந்து அப்படியே படிப்படியாக அமெரிக்காவை நோக்கி நாங்கள் நகர்றோம். அமெரிக்காவில் வந்து 10க்கும் மேற்பட்ட வேற வேற கம்பெனிகளோட நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கிறோம், அவர்களோட இணைஞ்சு வேலை செய்ய போகிறோம். இனி வந்து எங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வந்து அவர்கள் தான் உற்பத்தி செய்வார்கள் என்று சொல்லி முக்கியமான அறிவிப்பொன்றை டிம் குக் அவர்கள் வெளியிட்டவர். அது என்ன 10க்கு மேற்பட்ட கம்பெனிகள்? ஐபோனை தயாரிக்கிறது ஒரே ஒரு கம்பெனி தானே, ஆப்பிள் கம்பெனி. அது என்ன 10க்கும் மேற்பட்ட கம்பெனிகள் என்று கேட்டால் அங்கே தான் இருக்கு விஷயம். நாங்கள் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம், சைனாவும் இந்தியாவும் தான் இப்போ வந்து ஐபோனை வந்து அசம்பிள் பண்ணுதுன்னு சொல்லி. ஆனால் எங்களுக்கு தெரியாத தகவல், நாங்கள் பெரும்பாலும் அறியாத ஒரு தகவல் இருக்குது. 10க்கும் மேற்பட்ட வேற வேற நாடுகள், 10க்கும் மேற்பட்ட வேற வேற நாடுகளும் சேர்ந்து தான் ஐபோனை உற்பத்தி செய்கின்றார்கள். அல்லது ஆப்பிள் கம்பெனியால் உற்பத்தி செய்யப்படுற ஏனைய ப்ராடக்ட்ஸ், அது ஏர்போர்ட்ஸாக இருக்கலாம், ஐபேடாக இருக்கலாம், அல்லது ஐமேக்காக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லா பொருட்களையும் வந்து 10க்கும் மேற்பட்ட நாடுகள் சேர்ந்து தான் உற்பத்தி செய்யுது. அதனுடைய ஒவ்வொரு பார்ட்ஸையும் வந்து ஒவ்வொரு விதமான நாடுகள் உற்பத்தி செய்யுது. எனவே எங்களுடைய கையில் வந்து ஒரு ஐபோன் இருக்குன்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 10 தொடக்கம் ஒரு 15 நாடுகளினுடைய உழைப்பு அந்த ஒரு ஐபோனில் இருக்கும். இதுதான் மறுக்க முடியாத உண்மை. இப்போ ஆப்பிள் கம்பெனி என்ன செய்ய போகுது? எல்லாத்தையும் மூட்டை முடிச்செல்லாம் வாரி கட்டி கொண்டு சுருட்டி கட்டி கொண்டு அமெரிக்காவுக்கு போகுது. இதுதான் டிம் குக் அவர்களுடைய அந்த நீண்ட அறிவிப்பினுடைய ஒரு சுருக்கம் என்று சொல்லலாம். AMP என்று சொல்லப்படுற ஒரு முக்கியமான விஷயத்தை அன்றைக்கு டிம் குக் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார். அது என்ன AMP என்று சொன்னா அமெரிக்கன் மேனுஃபேக்சரிங் ப்ரோக்ராம், அமெரிக்காவில் உற்பத்தி செய்யறதுக்கான நிகழ்ச்சி நிரல். இதை வந்து அறிமுகப்படுத்துகிறார். இனிமேலும் இந்த அடிப்படையில் தான் ஐபோன்கள் உற்பத்தி செய்யப்படும் என்று சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு தெரியும், சைனால தான் பிரதானமாக ஐபோன் வந்து அசம்பிள் பண்ணப்படுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைனால அதுக்கென்று ஒரு சிட்டியே இருக்குது. அதை சொல்றது ஐபோன் சிட்டி என்று கூட அதுக்கு ஒரு பேர் இருக்காம், ஐபோன் சிட்டி என்று சொல்லி. அதனுடைய பேர் வந்து செங்சூ என்று சொல்லப்படுற ஒரு சிட்டி. அந்த செங்சூ சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி ரெண்டு கம்பெனி இல்லை, நிறைய கம்பெனிகள், ஒன்றுக்கு மேற்பட்ட கம்பெனிகள் வந்து ஐபோனை வந்து அசம்பிள் பண்ணுதாம். இதன் காரணமாக அந்த சிட்டியை வந்து ஐபோன் சிட்டி என்று சொல்லி சொல்றதாம். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு விதமான கம்பெனிகள் ஐபோனை வந்து அசம்பிள் பண்ணுது. ஒன்று வந்து ஃபாக்ஸ்கோன் என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி, அடுத்தது வந்து பெகட்ரோன் என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி, அடுத்தது டாடா குரூப். இந்த பல்வேறு விதமான கம்பெனிகள் சேர்ந்து தான் ஐபோனை வந்து அசம்பிள் பண்ணுது. இப்போ ஆப்பிள் கம்பெனி முடிவெடுத்திருக்குது, அடுத்து வரும் 4 வருடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமாக கட்டம் கட்டமாக அமெரிக்கா நோக்கி நகர்றேன்னு சொல்லி. உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐபோன் ஐபோனுக்குரிய அந்த கிளாஸ் இருக்கு தானே, அந்த கிளாஸை வந்து ஒரு அமெரிக்க கம்பெனி, அதாவது கென்டக்கியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, கென்டக்கி எங்களுடைய KFC chicken பிறந்த இடம், அந்த கென்டக்கியில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி கோனிங் என்று சொல்லி அவர்கள் தான் ஐபோன் மற்றது ஆப்பிள் வாட்சுக்கான கிளாஸஸ் எல்லாத்தையும் வந்து அவர்கள் தான் உற்பத்தி செய்கின்றார்கள். இனி அவர்களுடைய உற்பத்தி வந்து இன்னும் அதிகரிக்க போகுது என்று சொல்லி டிம் குக் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கால தங்களுடைய உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு 100 பில்லியன் டாலர்ஸை வந்து அமெரிக்கால முதலீடு செய்வதற்கு தாங்கள் தயாராக இருப்பதாக டிம் குக் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கால மட்டுமே 20,000 புதிய ஊழியர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்களாம் ஐபோன்களை வந்து உற்பத்தி செய்யறதுக்கு. எனவே அமெரிக்காவில் இருக்கிற 20,000 பேருக்கு வேலை வாய்ப்புன்றது ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு நல்ல செய்தி. அவர் வந்து அமெரிக்க மக்களுக்கு வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், வேலை வாய்ப்புகளை அதிகரிப்போம், எல்லாத்தையும் வந்து அமெரிக்காலேயே உற்பத்தி செய்வோம், இனிமேல் வந்து எங்களுடைய பொருளாதார பிரச்சனையை நாங்கள் தீர்ப்போம், அமெரிக்காவை மீண்டும் கிரேட் ஆக்குவோம் என்று சொல்லி அது அவருடைய வாக்குறுதி. எனவே 20,000 பேருக்கு வேலை வாய்ப்புன்றது அவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் இதே 20,000 பேருடைய வேலை வந்து சைனாவிலேயோ இந்தியாவிலேயோ அல்லது ஏனைய நாடுகளிலேயோ பறி போக போகுது என்றதான் இங்கே இருக்கக்கூடிய கவலையான விஷயம். இன்னும் ஒரு விஷயம் தெரியுமா? இப்ப சைனாவிலேயோ இந்தியாவிலேயோ ஒரு ஊழியர் வந்து வேலை செய்கிறாருன்னு சொன்னா அந்த ஊழியருக்கு வழங்கப்படுற சம்பளமும் அமெரிக்க ஊழியருக்கு வழங்கப்படுற சம்பளமும் ஒன்று கிடையாது. இப்ப சைனாலேயோ இந்தியாவிலோ இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் எடுக்கிற சம்பளம் ஒரு மாசம் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செய்து அவருக்கு கிடைக்கிற சம்பளத்திலிருந்து 10-15 மடங்கு சம்பளம் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஸ்டாஃபுக்கு கொடுக்க வேண்டி வரும். எனவே அப்படி சம்பளத்தை அள்ளி கொடுக்கும் போது கடைசியில வந்து எங்க முடியும்? எங்கட தலையெல்லாம் வந்து முடியும். ஏன்னு சொன்னா ஐபோனினுடைய விலைகள் வந்து அதிகரிக்கும் போது நாங்கள்லாம் அதுக்குரிய காசை வந்து பணத்தை வந்து இழக்க வேண்டி வரும். எனவே ஐபோனினுடைய விலைகள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. சைனாவையும் இந்தியாவையும் விட பிரேசில்லையும் கூட ஐபோன் வந்து அசம்பிள் பண்ணப்படுது. அதே போல வியட்நாம்லேயும் வந்து ஐபோன் அசம்பிள் பண்ணப்படுது. அதை விட ஐபோனுக்குரிய முக்கியமான பார்ட் வந்து ப்ரொசஸர் என்று சொல்றது. தமிழ்ல எப்படி சொல்றேன்னு தெரியல, இயங்கு தளம் என்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். இயங்கு தளம் என்று சொல்லி அதை வந்து உற்பத்தி செய்கிறது வந்து தாய்வான்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கம்பெனி TSMC என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி TSMC அவர்கள் தான் அதை உற்பத்தி செய்கிறார்கள். அந்த TSMC company தனியாக தாய்வான்ல மட்டும் இல்லாமல் சைனால அதுக்கு ஒரு பிரான்ச் இருக்குது. அதே போல சிங்கப்பூர்லேயும் அதுக்கு ஒரு பிரான்ச் இருக்குது. அமெரிக்காலையும் ஏற்கனவே அரிசோனா மாநிலத்தில் வந்து அதுக்கு ஒரு பிரான்ச் இருக்கு. ட்ரம்ப் சொல்ல போறார், உற்பத்தி செய்யறதா இருந்தால் அமெரிக்கால மட்டும்தான் உற்பத்தி செய்யணும், வெளிநாடுகளில் உற்பத்தி செய்யக்கூடாதுன்னு சொல்லி. எனவே ஆப்பிள் கம்பெனி விரும்பியோ விரும்பாமலோ ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய எல்லா உற்பத்திகளையும் அமெரிக்கா நோக்கி நகர்த்த போகுது. இது மட்டும் இல்லாமல் ஐபோனுக்குரிய டிஸ்பிளே இருக்கு தானே, முன்னுக்கு டிஸ்பிளே, அதை வந்து உற்பத்தி செய்யறது சவுத் கொரியால. சவுத் கொரியால இருக்கக்கூடிய பிரபலமான சாம்சங் கம்பெனியும் LG கம்பெனியும் தான் ஐபோனுக்குரிய டிஸ்பிளேயை வந்து உற்பத்தி செய்கிறது. இப்போ நீங்க கேட்பீங்கள், ஐபோனுக்குரிய மிக பிரதானமான போட்டி கம்பெனி வந்து சாம்சங் தானே. எப்போவுமே சாம்சங்குக்கும் ஐபோனுக்கும் இடையில வந்து போட்டி இருக்கும். அப்படி இருக்கும்போது ஐபோனுக்குரிய டிஸ்பிளேயை வந்து சாம்சங் தான் உற்பத்தி செய்யுதுன்னு சொன்னா அதுதான் அந்த வியாபாரம், வியாபார ஒப்பந்தம். இது வேற அது வேற. நானும் நீயும் போட்டி போடுறது அது வேற சப்ஜெக்ட். ஆனால் உனக்கான பொருளை வந்து நான் உற்பத்தி செய்து தருவேன்ன்றது பிஸ்னஸ் டீல். எனவே அப்படி போய் கொண்டிருக்குது. எனவே சாம்சங்கும் எல்ஜியும் தான் வந்து ஐபோனுக்கான டிஸ்பிளேயை வந்து உற்பத்தி செய்கிறது. இனி அதுக்கும் ஆப்பு வரப்போது, அதையும் அமெரிக்காவுக்கு மிக விரைவில் மாற்றுவதற்கு இருக்கிறார்கள். இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தோம்னு சொன்னால் ஒரே ஒரு ஐபோன், ஒரே ஒரு ஐபோன் அது டிசைன் பண்ணப்பட்டது என்னவோ அமெரிக்காவில் இருக்கலாம், ஆனால் அதுக்குரிய பார்ட்ஸுகள் எல்லாம் உலகம் முழுவதும் இருந்து 10 தொடக்கம் 15 நாடுகளில் உற்பத்தி செய்யப்பட்டு எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணித்தான் எங்களுடைய கையில் வந்து ஐபோன் வருது. எனவே ஆப்பிள் கம்பெனி ஏற்கனவே சொல்லியிருந்தது, ஐபோனையும் ஏனைய உற்பத்தி பொருட்களையும் வந்து நியாயமான விலையில விற்கணும், குறைந்த விலையில விற்கணும் என்றதுக்காகத்தான் நாங்கள் இந்தந்த நாடுகளில் உற்பத்தி செய்கிறோம் என்று சொல்லி, இனி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அமெரிக்காவில் வச்சு உற்பத்தி செய்தால் கட்டாயம் ஐபோன் விலை வந்து அதிகரிக்கும், ஆப்பிளினுடைய ஏனைய உற்பத்திகளினுடைய விலைகள் வந்து அதிகரிக்கும். இப்போ சொல்லுங்க, நாங்கள் எத்தனை கிட்னியை விற்றால் இனி ஐபோன் வாங்கலாம் என்று சொல்லி நீங்க நினைக்கிறீர்கள்? உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அதே போல நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி நீங்கள் ஐபோன் பாவனையாளரா அல்லது ஆண்ட்ராய்ட் பாவனையாளரா? இந்த ஒரு கேள்விக்கான பதிலையும் மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.